காங்கோ ஜனநாயக குடியரசில் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கம்மை நோய் சம்பவங்கள் மோசமடைந்து வருவதோடு ஆப்பிரிக்க நாடுகளிலும் அதன் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக உலக சுகாதார நிறுவனம் அண்மையில் தகவல் வெளியிட்டிருந்தது. உலக மக்களை அச்சுறுத்தி வரும் குரங்கம்மை நோய் சம்பவங்கள் இதுவரை மலேசியாவில் பதிவாகவில்லை. எனினும் மலேசியர்கள் முன்னெச்சரிக்கையுடன் பாதுகாப்பாக இருப்பதற்கான செயல்முறைகள் குறித்து இன்றைய நலம் வாழ அங்கத்தில் பகிர்கின்றார் மருத்துவர் டாக்டர் ஜெயசுதன் நாயர் தம்பி நாயர். கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து இவ்வாண்டு ஆகஸ்ட் வரையில் 120க்கும் அதிகமான நாடுகளில் ஆய்வகத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட 1 லட்சத்திற்கும் அதிகமான குரங்கம்மை நோய் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதோடு இந்நோயினால் இதுவரை 220க்கும் மேற்பட்ட மரண சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக உலக சுகாதார நிறுவனத்தின் தகவல்கள் காட்டுகின்றன. காங்கோ, நைஜீரியா, சூடான் போன்ற ஆப்பிரிக்க நாடுகளில் அதிகம் பதிவாகியிருக்கும் குரங்கம்மை நோய் சம்பவங்கள் ஆஸ்திரேலியா, தாய்லாந்து மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளிலும் கண்டறியப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட நாடுகளுக்கு மலேசியர்கள் பயணம் மேற்கொண்டிருந்தால் சுகாதார பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று டாக்டர் ஜெய்சுதன் நாயர் தெரிவித்தார்.
நீங்கள் இந்த நாடுகளுக்கு பயணம் சென்றிருந்தால் 2லேருந்து 4 வாரத்திற்குள் ஏதாவது சிம்டம்ஸ், காய்ச்சல், உடம்பு வலி அல்லது தோல் புண் இருந்தால் நீங்கள் மருத்துவமனையில் பரிசோதனை செய்ய வேண்டும்.
இதனிடையே குரங்கம்மை நோயை தடுக்கும் வழிமுறைகள் மற்றும் அறிகுறிகள் பற்றியும் விளக்குகின்றார் டாக்டர் ஜெயசுதன்.
இந்த நோயை தடுப்பதற்கு close proximity, sexual contact, skin to skin contact தவிர்க்க வேண்டும். ஹேண்ட் ஹைஜீன், மாஸ்கும் பயன்படுத்தலாம். இந்த நோயின் அறிகுறி காய்ச்சல், சளி, இருமல், தொண்டை வலி, உடம்பு வலி, பிறகு சிறு அம்மை போல் பிளிஸ்டர் ரேஷ் உடம்பு முழுவதும் வரலாம்.
குரங்கம்மை நோய் 90 விழுக்காடு சுயமாக கட்டுப்படுத்தக்கூடிய நோயாகும். 2லிருந்து 4 வாரத்திற்குள் குணமாகக்கூடிய தன்மை கொண்ட இந்நோய் பாதிக்கப்பட்டவருக்கு 10 விழுக்காடு சிக்கலை ஏற்படுத்தும் என்று டாக்டர் ஜெயசுதன் கூறினார்.
சப்போர்ட்டிங் தெரப்பி, காய்ச்சல், தொண்டை வலி, உடம்பு வலி மருந்து, நல்ல உணவு, நீர், ஓய்வு எடுத்தாலே போதுமானது. ஆனால் 10 விழுக்காடு நோயாளிகளுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்கள் கண்டிப்பாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டும். எம்பாக்ஸ் நோயிற்கு தனி வேக்சின் கிடையாது. ஆனால் அம்மை நோயின் வேக்சின் இதற்கு பயன்படுத்தலாம். இதை பற்றி உங்கள் அருகில் உள்ள மருத்துவமனையில் சென்று நீங்கள் ஆலோசனை பெறலாம்.
எனவே சாதாரண காய்ச்சல், உடம்பு வலிகள் இருந்தாலும் மெத்தன போக்குடன் இல்லாமல் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்வது சிறந்த வழி என்றார் டாக்டர் ஜெயசுதன்.